ஹாய் காய்ஸ், காலையில் எழுந்துறோம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வரும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட் மார்னிங். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு தான் பார்க்குறோம். இது பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நேர்காணல் மட்டும்தான், நீங்கள் எங்கேயுமே விண்ணப்பிக்க தேவையில்ல, டேரெக்டாக நீங்கள் இன்டர்வியூக்கு போனாவே போதும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா உறுதின்னு சொல்லலாம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஆசிரியரை வேலை செய்யறதுக்கு விருப்பமா இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய சேனலை அடிக்கடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஆசிரியர் தொடர்பான வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஒன்று நாள் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வேலை வாங்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைச்சீங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். மேல்நிலை பள்ளியில் ஆசிரியர் தேவைன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல்நிலை பள்ளிக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் பட்டதாரி ஆசிரியர் தான் கேட்பாங்கன்னு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. பிஜி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். அடுத்து பாருங்க, பணியினை பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் பணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வணிகவியல் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, காமர்ஸ் பாடம். அதே மாதிரி கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எம்காம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிகாம் எம்காம் படிச்சிருக்கணும். அதே மாதிரி பிஎட் இந்த மூணு இது வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சொல்லிச்சு பொறுத்த வரைக்கும் பொதுவான கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த பொதுவுங்கும் போது யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம், யார் வேணாலும் இந்த நேர்காணலுக்கு அட்டன் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிக்க தேவையான, அதாவது நேர்காணலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகக்கூடிய டாக்குமெண்ட் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், டிகிரி மார்க் ஷீட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசி கேட்குறாங்க, ரெசியூம் வித் ஃபோட்டோ. இந்த டிகிரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிகாமு எம்காமு அதே மாதிரி பிஎட் இந்த மூணு டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட்டு, கடைசி எது படிச்சிங்களோ அதோட டிசி நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னா ரெசியூம் வித் ஃபோட்டோ, ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகணும். Any other certificate any other சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்னா நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருந்தீங்களா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துடும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு போகலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கம்பல்சரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கல, ஆனால் நீங்கள் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போங்க, உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதே மாதிரி சாதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த சாதி சான்றிதழ் எடுத்துகிட்டு போங்க. வேலைவாய்ப்பு அட்டை, எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க, அதோட அட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதோட காப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்துகிட்டு போங்க. வேறு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு போங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளின்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இருக்கும். நீங்கள் நேர்காணலுக்கு போகும்போதே சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு செல்ல வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாக்காக்கு மேல்நிலைப்பள்ளி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி, திருப்பத்தூர் வட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் தான் இந்த பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
இது அரசு உதவி பெறும் பள்ளியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கங்க. இந்த ஸ்கூலுக்கு தான் நீங்கள் இன்டர்வியூ போக போகிறீங்க. அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. இன்டர்வியூவில் எந்த மாதிரி கேட்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நிறையா ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணியிருக்கலாம். ப்ரெசஸாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, நேர்காணல் எப்போ? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். நேர்காணலை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்கள், இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கு ஸ்கூலோட கேம்பஸ்லேயே நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. பள்ளி வளாகத்தில் நீங்கள் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போனீங்களாவே நீங்கள் பத்து மணிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தா இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னு நம்புறேன். அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு உங்களுடைய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு எனர்ஜியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த வணிகவியல் சப்ஜெக்டில் நீங்கள் படிக்கலனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சிருந்தாங்களோ அவங்க ஷேர் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ஜாபுக்கு போக முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.